பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய சார்பாக அனைத்து தமிழ் மக்களுக்கும் நமது முக்குலத்து சமுதாயத்திற்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
நம்மளுடைய ஜோதிமுத்துராமலிங்க தேவருக்கும் இருக்கிற தொடர்பு நீங்கள் சொல்லுங்கண்ணே.
இப்போ ஐயா வந்து பசும்பொன்னில் பிறந்தாலும் அதிகமாக அங்கே இருந்த அவர் வாழ்ந்த இடம் வந்து இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோமே இந்த புளிச்சிகுளம் தான். இப்போ ஐயா உட்காந்துக்கிட்டு இருந்த இடத்துல தான் நம்ம இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். புளிச்சிகுளத்தில் வந்து நீங்கள் இருக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி உறவு அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்க. முத்துராமலிங்க தெய்வீக திருமகன் தேவரையா அவங்க அம்மா பிறந்தது வந்து நம்ம கோட்டமேட்டு பக்கத்தில் கல்லுப்பட்டி. எங்கள் அம்மா பிறந்ததும் கல்லுப்பட்டி தான். தேவருடைய அம்மாவும் என்னுடைய அம்மாவுடைய அப்பா வெள்ளச்சாமி தேவர் அம்மாவும் கூட பிறந்தவங்க. அதாவது எங்கள் அம்மா வந்து தேவரையாவுக்கு வந்து அன்னை மக வரும், அன்னை மக முறை வரும். கல்லுப்பட்டியில் தான் எங்கள் பெரிய, அதாவது எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாவுடைய அப்பா தாத்தா வெள்ளச்சாமி தேவருடைய அம்மா பேர் மீலலோசினி. தெய்வீக திருமண தேவரையுடைய அம்மா பேர் இந்திராணி. இந்திராணி மீலலோசினி உடன் பிறந்த சகோதரிகள். இந்த மீலலோசினி வந்து மூத்த சகோதரி. அந்த ஏஆர் பெருமாள் புஸ்தகத்தில் கூட அதனுடைய இதுகள் இருக்கும். அதாவது வந்து இந்திராணி அம்மா, இந்திராணி வந்து தெய்வ திருமண தேவரையா குழந்தையா இருக்கும் போதே இறந்துடுறாங்க. அதுக்கு அடுத்து வந்து மீலலோசினி எங்கள் தாத்தாவுடைய அம்மா அவங்ககிட்ட தான் வளர்ந்து அங்கே தான் கல்லுப்பட்டியில் தான் இவங்க பெரியதாயார் தேவரையாவுக்கு வந்து எங்கள் தாத்தாவுடைய அம்மா வந்து பெரியதாயார் அங்கே தான் இருந்து வளர்ந்தாங்க. அப்படிங்கும்போது எங்கள் அம்மா வந்து அண்ணன் மக, நாங்கள் வந்து தாய் வழி வாரிசு. இந்த புளிச்சிகுளம் கிராமங்கிறது, புளிச்சிகுளம் கிராமமே வந்து அந்த சேதுபதியில் அந்த குடும்ப அந்த சொத்துக்கள் இதில் கூட அது வராது. ஏன்னாச்சுன்னா இது வந்து தேலியோட சேர்ந்தது தாய் கிராம சொத்து தான். இந்த புளிச்சிகுளங்கிறது வந்து தாய் கிராம சொத்து தான். அந்த வழியில் இயற்கையாகவே எங்களுக்கு வந்து இந்த புளிச்சிகுளத்தில் உரிமை இருக்குது. அதுபோக எங்கள் அப்பா வந்து நாகநாத தேவர் வந்து ஐயா மேலே ரொம்ப விசுவாசமாக இருந்தார். அவருக்கு இந்த 16 பேர் சொத்து எழுதி வச்சதில், ஐயானுடைய 16 பேரில் வந்து சொத்து எழுதி வச்சதில் எங்கள் அப்பா நாகநாத தேவர் ஒருத்தர், எங்கள் தாத்தா வெள்ளச்சாமி தேவர் கல்லுப்பட்டியில் வெள்ளச்சாமி தேவர், எங்கள் தாத்தாவுடைய தங்கச்சி ஜானகின்னு கல்லுப்பட்டியில் இருக்கிறாங்க. அவங்க எங்கள் வகையறாவிலேயே மூணு பேருக்கு வந்து தெய்வ திருமண தேவரையா சொத்து எழுதி வச்சிருக்காரு. அந்த வழியில தான் நாங்கள் இந்த புளிச்சிகுளம் கிராமத்தில் இருக்கிறோம். அது போக இன்னைக்கு வரைக்கும் முழுமையாக தேவரையா பேரில் வீடும் சொத்தும் அவர் பேரில் இருக்கிற அந்த புளிச்சிகுளம் கிராமம் மட்டும்தான். இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அவர் பேரில் தான் இன்னைக்கு இது வரைக்கும் நாங்கள் பராமரிச்சுக்கிட்டு வர்றோம். பின்னாடியும் இந்த சொத்தை வந்து இது வரைக்கும் நாங்கள் கட்டி காப்பாற்றிட்டோம். இனியும் இந்த சொத்து வந்து அரசாங்கத்து மூலியமாக இந்த சொத்தை வந்து அவங்க ட்ரஸ்ட்டு மாதிரி எடுத்து ஐயா பேர்லேயே ஒரு கல்லூரியோ, இந்த இப்போ இருக்கிற தெய்வ அங்கே பசுமண்ணில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கு இந்த சொத்தை வச்சு பராமரிப்பு பண்ணாலும், இல்லை இதற்கு வந்து வேறு கல்வி நிறுவனம் உருவாக்கி நல்ல முறையில் இதை அமைச்சாலுமே அதை வந்து இந்த சொத்தை வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னாக்கா இந்த சொத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள்
கோயில் கட்டியிருக்காரு புளிச்சிக்குளத்துலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காரு. அதை பற்றி நிறையா மக்களுக்கு தெரியாமல் இருக்கணும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
தெய்வீக திருமண தேவரையா வந்து ஒரு ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் வச்சாச்சுன்னா இங்கே புளிச்சூளத்தில் இருக்கிற ஐமுக விநாயகர் தான். அவருக்கு 5 முகம் 10 கைகள், போர்க்குளத்தில் இருப்பார், சிம்ம வாகனத்தில். பாபநாசத்துக்கு ஐயா போயிருக்கும்போது சிற்பக்கூடத்தில் அங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த சிலை வந்து அடித்து நான் சாத்தி வச்சுருக்கும் போது அதை வந்து உற்று அப்படியே பார்த்துட்டே ஐயா நடந்து போகும்போது அப்படியே பார்த்துக்கிட்டு போகும்போது அந்த சிற்பி என்னங்க ஐயா பார்க்குறீங்க, அந்த சிலை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது இது யாருக்காக நீங்கள் தயார் பண்ணிக்கும் போது யார்த்தர வந்து சொன்னாங்க ஐயா அடுத்து தேடி வரலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னோன்னா உடனே அங்கேருந்து ஏற்றிட்டு வந்து லாரியில் கொண்டு வந்து புளிச்சிக்குளத்தில் ஆலயத்தில் இங்கே புளிச்சிக்குளத்தில் தான் அவருக்கு பிடித்த இடம் புளிச்சிக்குளம் தான். அதனால் இந்த கிராமத்தில் வந்து அவருடைய ஆலயத்தை நிர்மாணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. அதை நாங்கள் அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பூஜை ரெகுலராக தினந்தோறும் பூஜை நடந்து நாங்கள் அந்த பூஜை பண்ணி அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு வர்றோம். நாங்கள் இது வரை இன்னைக்கு வரைக்கும் ஐயா இருக்கும்போது எப்படி பூஜை நடந்துச்சு அதே மாதிரி நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ தேவரும் நேதாஜிக்கும் உறவு மிக நெருங்கியமான உறவுன்னு. தேவர் நேதாஜி வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய இளைய மகன் வர்றார் அப்படின்னு நேதாஜியுடைய அம்மா கிட்ட அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. அதே மாதிரி நேதாஜி நம்மளுடைய புளிச்சிக்குளத்துக்கு வந்தார் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த உணர்வு எப்படி இருந்துச்சுண்ணே இந்த ஊர் மக்களுக்கும் உங்களுக்கும்?
அப்போ நாங்கள்லாம் இப்போ நான்லாம் இப்போ பிறக்கலை, பசும் நான் பிறக்கலை. அப்பா சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து 3 தடவை வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்த புளிச்சிக்குளம் கிராமத்துக்கு இங்கே வந்திருக்காராம். அப்போ இங்கே உள்ள 3 தடவை வந்திருக்காராம். ஒரு தடவை வரும்போது கூட பிரிட்டிஷ் அந்த போலீஸ் ரைடே இங்கே நடந்துருந்துருக்கு. இங்கே தலைமுறை அங்கே வந்து இருக்கிறதா ஆனால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா புளிச்சிக்குளம் பக்கத்தில் அந்த பக்கத்தில் ஆலமரம் ஒரு தோப்பு மாதிரி இருக்கும். அங்கே போய் சுபாஷ் சந்திர போஸ் உட்காந்து தியானம் மாதிரி பண்ணுவாராம். அந்த இடத்துக்கு கூட இப்போ கூட நாங்கள் போஸ்வரம்னு எங்கள் இங்கே உள்ள ஊராக சொல்லுவாங்க. போஸ்வரம்னு அந்த பேர், ஆனால் ஆட்கள் இல்லை, போஸ்வரம்னு அந்த இடத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ அங்கே உள்ள ஆட்கள் வந்து அப்போ வந்து ஒரு முனிவர் மாதிரி தாடி மீசையோட வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாராம் சுபாஷ் சந்திர போஸ். இப்போ இங்கே உள்ள மக்கள் வந்து ஐயா ஐயா எசமா வந்து ஐயா இவர் யாருங்க ஐயா, எங்கேருந்துங்க வந்திருக்காங்க, இவர் வந்து வடநாட்டு சாமியார் அப்படின்னு தான் இங்கே உள்ளவங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அவங்களும் இங்கே வடநாடு சாமியார் தான் நம்பியிருக்காங்க. அதாவது வடநாடு சாமியாருங்கிற போர்வையில் இந்த புளிச்சிக்குளத்திலே தங்கி ஐயா கூட ஒரு மாதத்துக்கு மேலே ஒரு தடவை வந்து 10 நாள் இருந்தாராம், ஒரு தடவை 20 நாள் இப்படி வந்து இங்கே வந்து தங்கி இருந்துட்டு போயிருந்திருக்கிறாரு. பசுமூணு கூட ஐயா போனதில் அந்த புளிச்சிக்குளம் கிராமத்தில் தான் இங்கே தான் வந்து என்னட்ட சோளம் மாதிரி இருக்குமா, அப்படி தோப்பு மாதிரி. ஏன்னாட்டா இது தனி கிராமம்.
இந்த கிராமத்தில் வந்து ஒரே பட்டாதனாலே வேறு ஆளுகளுக்கும் இங்கே இடங்கள் கிடையாது. அதனால் வந்து வேறு அடுத்த ஆள்கள் அந்நியர்கள் இங்கே வர முடியாது. இன்றைக்கி வரைக்கும் ஒருத்தர் யாரும் வந்து புதுசாகவும் இந்த ஊரில் வந்துக்கிட்டு நம்மளுடைய அனுமதி இல்லாமல், ஐயாவுடைய எங்களுடைய அனுமதி இல்லாமல் இப்போ யாருமே இங்கே வந்து குடியிருக்க முடியாது. அப்படி ஒரு கட்டுக்கோப்பான ஊருங்கிறதுனால தான் சோள மாதிரி இருக்குமா அந்த ஊர். இப்போ தான் மழை இல்லாமல் வறட்சியாக இருக்குது. அந்த மாதிரி அது மாதிரி வந்து இங்கே வந்து தான் தங்கி இருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷம்னு. தேவர் வாழ்ந்த ஊர்லேயும் நேதாஜி வந்து தங்கிட்டு போன ஊர்லேயும் நாங்களும் வந்து இருக்கணும் அப்படின்னா உண்மையிலே பெருமையாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய நேதாஜி இருந்த வீட்டை காட்டுனீங்க. அந்த வீட்டில் வந்து மான் தோல் மான் கொம்புலாம் இருந்துச்சு. பார்க்குறக்கே மிகப்பெரிய பிரமிப்பாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் சொல்லாங்க.
அந்த மான் தோலில் வந்து ஐயா வந்து உட்காந்து தியானம் பண்ணக்கூடியது அதிகமாக வந்து நான் நீங்கள் மாடியில் பார்த்துருப்பீங்க அந்த பூஜை ரூம் வந்து அதில் தான் அதிகமாக அவர் தங்குவார். அவர் பயன்படுத்தின பொருட்கள் பூரா இன்னும் இருக்குது. அவர் எழுதின பலகை மற்ற இதுகள்லாம் நீங்கள் மேலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தியானத்தில் உட்காந்தாருன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காருவார். அதுவும் போக வந்து ஐயா வந்து மௌன விரதம் இருக்கும்போது ஒரு வருஷம் யார்கிட்டையும் பேசாமல் தங்கியிருந்தாருன்னா அந்த புளிச்சோளத்தில் தான் யார்கிட்டையும் பேசாமல் மௌன விரதம். நீங்கள் பார்த்தீங்களா மாடியில் அந்த பூஜை ரூமில் ஒரு வருஷம் வந்து யார்கிட்டையுமே பேசாமல் வெளி உலகத்துக்கே போகாமல் எதுவும் அரசியல் பண்ணாமல் இருந்து தங்கி ஒரு வருஷம் இருந்தாருன்னா அந்த புளிச்சோளத்தில் அந்த இடத்துல தான் எங்கே தங்கியிருந்தார்.
நம்மளுடைய பசும்பொன் தேசிய கழகம் ஏதாவது ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை, நம்ம முக்குலத்து சமுதாயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பொதுவான சமுதாயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் முதல் ஆளாக போயிட்டு ஆறுதல் மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலேயும் பல உதவிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதோடைய ரகசியங்கள் என்னென்ன?
இதில் ரகசியம் ஒன்றும் இல்லை. மற்ற அமைப்புகள் எடுத்துக்கிட்டால் தலைவர்களும் ரொம்ப பலமான ஆள்களாக இருப்பாங்க, பொருளாதாரத்துலேயும் பலமான ஆளாக இருப்பாங்க, ஆட்களும் இதாக இருப்பாங்க. எல்லாத்தையும் அவங்களே வந்து அவங்களுடைய திறமைகள்லேயே அந்த இயக்கமும் அந்த கட்சியும் உருவாகியிருக்கும். ஆனால் அந்த பசும்பொன் தேசிய கழகத்தை பொறுத்தவரை அதே இதில் வெள்ளச்சாமி தேவர் உருவாக்குனார். ஆனால் இடையில வந்து வெள்ளச்சாமி தேவர் மறைவுனால எதிர்பாராத நிலையில் என்னை வந்து எங்கள் நிர்வாகிகள் வந்து வெள்ளச்சாமி தேவர் கூட இருந்த நிர்வாகிகள் வந்து நீங்கள் தான் தலைவராகணும்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி அந்த நிலைக்கு கொண்டு வந்தாங்க. ஏதோ 10ஓட 11 இருந்தவன் தான் நான் வந்து என்னை இன்றைக்கும் வந்து தலைவர் வாழ்க எம்எல்ஏ வாழ்கன்னு சும்மா வருங்கால முதல்வர்னு சொல்லி எனக்கு வந்து வேடிக்கையாகவும் எனக்கு வந்து சிரிப்பாகத்தான் வரும். எனக்கு அதை ஜீரணிக்க முடியாது, காமெடியாகத்தான் தெரியும். யதார்த்தமாக இருக்கக்கூடிய நான் யதார்த்தமாக தான் இருக்கணும். இன்னமும் வந்து அது சில விஷயங்கள் நம்ம எப்படி தலைவராக இருக்கோமோன்னு எனக்கே சில சமயங்கள் சந்தேகம் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் என்னையை பொறுத்தவரை என்னாச்சுன்னா, என்னையை விட மற்ற இடத்துல வந்து தலைமை, நான் சொன்ன மாதிரி தலைமையும் பலமானவராக இருப்பாங்க, பொருளாதாரத்திலும் பலமாக இருப்பாங்க. ஆனால் எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை தலைமையை விட ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் தான், அதாவது அரசியல்லையும் பலமாக இருப்பாங்க, பொருளாதாரத்திலையும் பலமாக இருப்பாங்க, அறிவுலையும் தலைமையை விட அவங்க தான் பலமாக இருப்பாங்க. எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை என்னுடைய முடிவுங்கிறது என்னுடைய இதை வந்து என்னை வந்து ஒரு பேருக்கு தலைமையாக வச்சுக்கிட்டு எங்கள் நிர்வாகிகள் இயக்கத்தை வழிநடத்துறது பூரா அந்தந்த மாவட்டத்து நிர்வாகிகள் தான், தொண்டர்கள் தான். அப்போ ஒரு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னா முதல்ல ஓடி போய் அந்த இடத்துல நிற்பாங்க. எனக்கு தெரியாமையே என்ன செய்வாங்கன்னா அவங்களா வசூல் பண்ணி இன்னைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் கொண்டு கொடுக்குறோம்னா என்னுடைய சொந்த காசு கிடையாது. நான் ஒரு சாதாரண விவசாயி தான். ஐயானுடைய பூமியில் உழைச்சி சாப்பிட்டு கொடுக்குற ஒரு நடுத்தர விவசாயி தான் நான். ஒரு பெரிய அதுகள் கிடையாது. அவங்க ஒரு ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு செந்தில் வந்து இளைஞரணி தலைவர் வந்து செந்தில் வந்து அவர் நடத்துகிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அண்ணா இந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, நம்ம ஆட்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச அந்த உதவி பண்ணணும்னு சொல்லி அவர் ஒரு 5000மோ 2000மோ அவர் போட்டாருன்னா 500 1000 500 1000ன்னு ஒரு வாரத்தில் 1 லட்சம் 1.5 லட்சம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நிதி 1 லட்சம் போதும் நிப்பாட்டுக்கு இனிமேல் கொடுக்காதேன்னு அவர் சொல்லிடுவார். அதோட நிற்கும். அதுக்கு அடுத்த அண்ணன் இதை நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு கொண்டு போய் இந்த நிதியை கொடுப்போம்னே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைய பொறுத்தவரை என்னன்னு கேட்டாச்சுன்னா அந்த இடத்துல போய் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், வெளி உலகத்துக்கு தெரியணும், அது கட்டாயம் தேவை. அதுக்கு செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய இதை பொறுத்தவரை முதல்ல அந்த குடும்பங்கள் வறுமையின் நிலைமை, ஒரு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாராச்சும் வந்து முக்கியமான நாள் இறந்தாச்சுன்னா அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்வோங்கிறது வந்து ஒரு இப்போ நம்மளே ஒரு ஏழைகள் திடீர்னு ஒன்று இறந்து போச்சுன்னா அதுக்கு வந்து அதை அடக்கம் பண்ணுறதுக்கு 40,000 செலவு கூட அவனுக்கு அதாவது அவன் துக்கப்படுவானா, அடுத்து காசு இல்லைங்கிற நினப்பு வருமா, ரெண்டும் சேரும்போது தான் ஒரு ரொம்ப ஒரு வருத்தங்கள் இருக்கும். அப்போ மெயின் வந்து பொருளாதாரம் தான். பொருளாதாரம் இருந்தால் இருக்கக்கூடிய 100%ல் ஒரு 50% பிரச்சனை நம்ம சால்வ் பண்ணிடலாம். அந்த நோக்கத்தில் தான், அடிப்படையில் தான் முதல்ல அவங்களுக்கு தேவை நம்ம பண உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் எங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறோம்.